எனக்கு துளசி.
மாம்ச, என்ன மாம்ச இவ வந்துட்டா?
தெரியலையே.
அம்மாடி துளசி,
துளசி, அம்மா துளசி, எங்கடி போயிருந்த நீ?
எங்கம்மா
உன்னை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்கடி.
அம்மா துளசி, என் ஊர்ல வந்து என்ன பார்த்துட்டு ரெண்டு பேரும் உடனே கிளம்பி போனீங்க. அப்புறம் எங்கம்மா போனீங்க? உங்களை காணோம்னதும் உசுர கையில பிடிச்சுக்கிட்டு ஓடி வந்தா இவங்க எல்லாம் ஆளாளுக்கு இட்டு கட்டி பேசுறாங்கம்மா.
என்னது இட்டு கட்டி பேசுறோமா? சைக்கிள்ல போனவங்க கார்ல வராங்க.
ஏழு.
இத பாத்துமா உங்களுக்கு சந்தேகம் வரல?
பாருமா.
சுடமணி, கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டேன். சின்ன தம்பி, சொல்லாம கொள்ளாம எங்கடா போன? போன் அடிச்சாலும் எடுக்கல. இப்ப பாரு, தேவையில்லாம ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு நீ இடம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. என்னதான்டா நடந்துச்சு?
பெரியய்யா.
சின்ன தம்பி, நீங்க இருங்க, நான் சொல்றேன். என்ன நடந்துச்சுன்னா,
துளசி
அத்தை
வந்துட்டியா? துளசி, சின்ன தம்பி வந்துட்டியாடா?
அம்மா
நான் இப்பதான் கோயிலுக்கு போய் என் பிள்ளைங்களை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறேன்னு வேண்டிக்கிட்டு வந்தேன். ரெண்டு பேரும் வந்து நிக்கிறீங்க. கருப்பசாமி நன்றியா. வாங்க சம்மந்தி, நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தோம்.
என்னக்கா எதுவுமே நடக்காத மாதிரி நீங்க பாட்டுக்க ரொம்ப சாவகாசமா வந்து நலம் விசாரிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா அண்ணி, நேத்து காலையில வீட்டை விட்டு போனவ இன்னைக்கு காலையில தான் வந்திருக்கா. கூட ஒரு வயசு பையலும் சேர்ந்து போயிருக்கான். அத பத்தி என்ன ஏதுன்னு கேட்கணும்னு தோணலையா உங்களுக்கு? என்னமோ கோயிலுக்கு போன வேண்டிக்கிட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன நடந்துச்சுன்னு நான் விசாரிக்கிறேன். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடந்திருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அதனாலதான் என் பிள்ளைங்களை பார்த்ததும் அப்பாடான்னு நிம்மதியா ஆகி நான் நிதானமா பேசிக்கிட்டு இருக்கேன். சரி துளசி, நீ முதல்ல உள்ள வா. சமந்தி, நீங்களும் வாங்க.
ச்சே.